ஏப்ரல் 9, 2025 தினசரி rasi palan My Life Horoscope. வணக்கம் நண்பர்களே! இன்று ஏப்ரல் 9, 2025 உங்கள் ராசிக்கு ஏற்ப என்ன பலன் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேஷம். இன்று நீங்கள் பழைய விவகாரங்களை முடித்துவிட முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் நாள். குடும்ப உறவுகளில் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். பரிகாரம்: சிவனுக்கு வழிபாடு செய்து மஞ்சள் மலர் அணிக்கவும். ரிஷபம். இன்று உங்கள் பணியில் சிறந்த முன்னேற்றம் இருக்கும். உங்கள் முயற்சிகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து வெள்ளிக்கொட்டில் பூஜை செய்யவும். மிதுனம். பணவரவு அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் சில சவால்கள் எதிர்நோக்கி வரலாம். ஆனால் நீங்கள் அவற்றை சமாளிக்க முடியும். பரிகாரம்: முருகனை வழிபட்டு சித்ரகீதம் பாராட்டுங்கள். கடகம். உங்கள் மனம் அமைதியுடன் இருக்கும். வாழ்வியல் பல இடங்களில் வெற்றிகள் காத்திருக்கின்றன. எதிர்காலத்திற்கான நல்ல விஷயங்கள் ஏற்படும். பரிகாரம்: துர்காவை வழிபட்டு பசு மாலை பரிகாரம் செய்யவும். சிம்மம். இன்று உங்கள் திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். பணவரவு மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்து சிந்துரம் பரிகாரம் செய்யவும். கன்னி. உங்கள் சக்தி மற்றும் முயற்சிகள் இன்று வெற்றிக்கான வாய்ப்புகளை தரும். குடும்பத்தில் சில திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து பூஜைகள் செய்யவும். துலாம். இன்று உங்கள் திறமை அங்கீகாரம் பெறும். உங்கள் முயற்சிகள் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். பரிகாரம்: கண்ணகி அம்மனை வழிபட்டு மஞ்சள் அர்ச்சனை செய்யவும். விருச்சிகம். பணியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் மனதில் சில புதிய யோசனைகள் வருவதால் நீங்கள் அதனைச் செய்ய முடியும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்து நவபாஷணங்கள் பரிகாரம் செய்யவும். தனுசு. பரிசுகளை பெறும் நாள். தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நன்மைகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் சிறப்பாக அமையும். பரிகாரம்: துர்காவை வழிபட்டு வெண்ணெய் தீபம் ஏற்றவும். மகரம். இன்று உங்கள் செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் நிலைபெறும். பரிகாரம்: சனி பகவானுக்கு வழிபாடு செய்து மஞ்சள் மாலை அணியவும். கும்பம். உங்கள் அசாதாரண முயற்சிகள் இன்று வெற்றிகரமாக முடிவுக்கு வரும். பணவரவு மற்றும் குடும்பத்தில் நல்ல புரிதல் ஏற்படும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து பொஞ்சிட்டி பரிகாரம் செய்யவும். மீனம். இன்று உங்கள் சக்தி மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கும். முன்னேற்றத்திற்கு சிறந்த நாள். பரிகாரம்: பிள்ளையாருக்கு தேவையான பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யவும். My life horoscope சேனலில் தினசரி ராசி பலன்களை அறிய தொடருங்கள். நன்றி.